மிதுன ராசிக்கு பணம், பதவி, யோகம் இனிமே தான் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. என்னடா இவ எடுத்த உடனே என்னென்னமோ சொல்கிறாளேன்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்குள்ள யோசனை இருக்கும். வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுதுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுன ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சனி பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற மார்ச் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. உங்களோட ராசியிலிருந்து பத்தாவது வீடான மீன ராசியில தான் வந்துட்டு இந்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. ஜென்ம சனி மீன ராசிக்கு எது வரைக்கும் இது வந்துட்டு நீடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி வந்துட்டு நீடிக்க போகுது. அதாவது சனி பகவான் மீன ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை வந்துட்டு சனி பகவான் கொடுக்க போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் நேர்மறையோட கடின உழைப்பை போட்டு செய்யும் போது அந்த விஷயத்தில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றியை பெறுவீங்க. உங்களோட இலக்குகளை நோக்கி நீங்கள் வந்துட்டு பயணிக்கும் போது அதுலேயும் பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களோட ராசிக்கு பத்தாவது வீட்டில் வந்துட்டு சனியோட தாக்கம் காரணமாக உங்களுக்கு வந்துட்டு பொறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கும். பயனுள்ள நிறைய விஷயங்களை செய்வீங்க. உங்கள் வாழ்க்கைக்கும் உங்கள் கூட இருக்கவங்களோட வாழ்க்கைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி நிறைய விஷயங்களை நீ நீங்கள் வந்துட்டு செய்ய போகிறீங்க இந்த காலகட்டத்தில். சனி பகவான் உங்களோட உத்தியோகத்தில் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாமா? உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில முன்னேற்றங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து சவால்களை சந்திக்க நேரிடும். சரிங்களா? நீங்கள் வேலையில் முன்னேற்றம் அடைவீங்க, இருந்தாலும் சின்ன சின்ன சவால்கள் வந்துட்டு வரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஹார்ட் ஒர்க்கை வேலையில் போடுங்க. அப்போ தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அப்போ தான் உங்களோட வேலை சம்மந்தமான லட்சியத்தில் நீங்கள் வந்துட்டு வெற்றி அடைய முடியும். சனி பகவான் வந்துட்டு நீதிபதி போல தான் செயல்படுவாங்க. ஸோ உங்களோட உத்தியோகம் இல்லாட்டி தொழில் இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் முன்னேறணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அதில் நீதியும் நேர்மையும் இருக்கணும். கடின உழைப்பும் இருந்ததுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக வேலை இருந்துகிட்டே இருக்கும். எப்போவுமே ஒரு பிஸியான லைஃப்பையே நீங்கள் லீட் பண்ணுவீங்க. இருந்தாலும் எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் உங்களோட வேலையில் எந்த ஒரு மிஸ்டேக்கும் ஏற்படாமல் கவனமாக வந்துட்டு நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா அதுக்கான பாராட்டும் ரெகக்னேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததாக காதல் மற்றும் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இந்த sanipeyarchi காலகட்டத்தில் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாருன்றதை பார்க்கலாம். இது வரைக்கும் திருமணத்துக்காக காத்துட்ருக்க மிதுன ராசிக்காரர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற துணையை வந்துட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சி திருமணம் செய்ய முடியும். திருமணம் சார்ந்த முயற்சிகள் எல்லாமே கைகூடும். சரிங்களா? திருமணத்தில் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த தாமதங்கள், தடைகள் இது எல்லாமே விலகி உங்களுக்கு உங்களோட தந்தை, உங்களுடைய மூத்தோர்களின் ஆதரவோட நல்லபடியாக திருமணம் நடக்கும். இது வரைக்கும் அப்பா அம்மா கூட ஒரு சிலர் மன கஷ்டத்தில் இருந்திருப்பீங்க இல்லையா? உங்களுக்குமே அந்த மாதிரியான மன கஷ்டங்கள் எல்லாமே விலகி உங்களோட ஃபேமிலியில் இருக்க எல்லாரோட சப்போர்ட்டும் கிடைக்கும். என்னதான் தந்தையோட ஆதரவு உங்களுக்கு முழுசாக இருந்தாலுமே தாயோட ஆதரவு முக்கியமாக அவங்களோட சுமூகமான ஒரு உறவை வந்துட்டு பராமரிக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். அப்பப்போ அம்மா கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் பேசும்போதும் பொறுமையாக வந்துட்டு இருக்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை எல்லாத்தையும் வந்துட்டு சமாளிக்க தெரிஞ்சால் மட்டும்தான் உங்களோட உறவுகளோட நீங்கள் வலுவு பெற்று சந்தோஷமாக இருக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையும் அனுசரித்து நடந்துக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? எந்த ஒரு கருத்து உங்களுக்குள்ளே இருக்கிறத நீங்கள் வெளிப்படுத்தணும்னு நினச்சாலும் அதை வந்துட்டு இன்டைரக்டாக சொல்லாமல் உங்கள் மனசுக்குள்ளே என்ன இருக்கோ அதை வந்து வெளிப்படையாக உங்களோட குடும்ப உறவுகள்கிட்ட ஷேர் பண்ணாலே கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சரிங்களா? அடுத்ததாக திருமண வாழ்க்கைக்கு sanipeyarchi காலகட்டத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். திருமணமானவங்களுக்கு இடையே இருக்க உறவு வந்து ரொம்பவே சுமூகமாக இருக்கும். உறவில் ரொம்பவே நெருக்கமும் பிணைப்பும் அதிகமாக இருக்கும். ஒரு சில தற்காலிகமான பிரச்சனைகள் வந்துட்டு உங்களுக்கு இருந்தாலுமே அதை நீங்கள் வந்துட்டு ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. எப்படின்னா ஒருவர் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து கொஞ்சம் கைண்டாக நடந்துக்கிறது மூலயமாவே உங்களுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து சந்தோஷமாக இருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் அனுசரணையாக நடந்துக்கோங்க. உங்கள் கணவனோ இல்லை மனைவிக்கிட்டேயோ நீங்கள் விட்டு கொடுக்கறது தப்பு இல்லை. விட்டு கொடுத்து அனு அனுசரணையாக நடந்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்குள்ளே வந்து புரிதலும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரொம்பவே சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து ஈஸியாக சமாளிச்சிருங்க. ஓகேங்களா? அடுத்ததாக நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த sanipeyarchi காலகட்டத்தில் உங்களோட நிதிநிலையில் ஏற்றம் தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு கவனமாக இருக்கணும். பண வரவு இருக்கே அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. சரிங்களா? வரவு செலவில் அதிகமாக கவனத்தை செலுத்துங்க.
முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவு எல்லாத்தையுமே தவிர்த்துட்டு நிதி நிலையை வந்து உயர்த்துறதுக்கான வழியை பாருங்கள். கையில் நிறைய காசு இருக்குன்னு சொல்லி வேஸ்ட்டாக செலவு பண்ணாமல், பெரிய பெரிய விஷயங்களில் செலவு பண்ணாமல் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு கரெக்டாக பிளான் பண்ணி எந்த ஒரு பொருளையும் வாங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க பாருங்கள். ஓகேங்களா? இந்த காலகட்டத்தில் பெருசாக எந்த ஒரு விஷயத்துக்கும் கடன் வாங்குறது தவிர்க்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது. பண விஷயத்தில் உங்களோட பெரியவர்கள் இருப்பாங்க இல்லையா, உங்கள் வீட்டில் மூத்தவங்க, அவங்கக்கிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா அதையும் பண்ணலாம். பெரிய அளவில் ஏதாவது பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸை பற்றி நல்லா தெளிவாக எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எதுனாலும் யோசித்து முடிவெடுங்க, அவ்வளோதான். வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பண விஷயத்தில் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும், இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்ததாக மாணவர்களுக்கு sanipeyarchi காலகட்டத்தில் சனி பகவான் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசியை சேர்ந்த மாணவர்கள் வந்துட்டு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ரொம்பவே ஆர்வமாக வந்துட்டு செயல்படுவாங்க. இவங்களோட அறிவுத்திறன் வந்து மேம்படும். படைப்பாற்றல், க்ரியேட்டிவிட்டி இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்பவே வெளிப்படும். இது வரைக்கும் வந்துட்டு அவங்களுக்குள்ள திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்காது. பட் இதுக்கப்புறம் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதை நீங்கள் வந்துட்டு வெளிப்படுத்தி உங்களோட கடின உழைப்பிற்கான பலனை பெறுவீங்க. சரிங்களா? உங்களோட கடின உழைப்புக்கான அங்கீகாரத்தை பெறுவீங்க. இன்னுமே நீங்கள் வெற்றியோட உச்சத்தை அடையணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா முயற்சியை போடுறது வந்துட்டு ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களோட லட்சியத்தில் வெற்றி அடையிறதுக்கு கொஞ்சம் கடின உழைப்பு ரொம்பவே அவசியம். சரிங்களா? உங்களோட வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைமைக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா உங்களோட திறமைகளை நீங்கள் நம்பணும். உங்களை நீங்கள் நம்பி உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறது மூலியமாக கண்டிப்பாக அடுத்த லெவலுக்கு போவீங்க. வெளிநாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு படிக்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்க மாணவர்களுக்கு அதுக்கான சான்ஸும் கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு sanipeyarchi காலகட்டத்தில் ஆரோக்கிய பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதே போல் உங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் தான் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். ஸோ உங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்பவே தேவை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் உங்களோட ஹெல்த்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு யோகா இல்லை தியானம் எது பிடிக்குமோ அதை வந்துட்டு பண்ணுங்கள். உங்களோட மன அமைதியும் ரொம்பவே முக்கியம். உடல் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மன ஆரோக்கியமும் ரொம்பவே முக்கியம். இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போது நம்ம மைண்ட் வந்து ரொம்பவே ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் வந்துட்டு யோகா இல்லாட்டி தியானம் இதெல்லாம் பண்ணலாம். உங்களோட வீட்டில் இருப்பாங்க இல்லையா மூத்தவர்கள், அவங்களோட உடல் நலத்துலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்தி அவங்கள வந்துட்டு பத்திரமா பார்த்துக்கோங்க. சின்ன சின்ன பிரச்சனை ஏதாவது வருதுன்னா ஆரம்ப கட்டத்திலேயே வந்துட்டு மருத்துவரை அணுகி அதை சரி பண்ணுறது ரொம்பவே நல்லது. ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களையும் ரொம்ப ஆரோக்கியமாக கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சின்ன சின்ன பிரச்சனை தான் வரும். இருந்தாலும் அதை நீங்கள் கவனமாக வந்து பார்த்து சரி பண்ணுறது நல்லது. ஏன்னா நம்ம கையில் எவ்வளோ காசு பணம் சொந்தம் இருந்தாலும் நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் அதை எல்லாத்தையும் அனுபவிக்க முடியும். அதனால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவே அவசியம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வந்துட்டு இந்த sanipeyarchi காலகட்டத்தில் ஓரளவுக்கு எல்லாமே நற்பலனை தான் கொடுத்துருக்காரு. ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள், அதுவும் ரொம்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் கொடுக்க போகிறாரு. அதை நீங்கள் ஈஸியாக சமாளிச்சிடலாம். அதுவுமே எனக்கு வேண்டாம், எனக்கு வந்துட்டு வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சின்ன சின்ன பரிகாரங்கள் செஞ்சு அதிலேருந்து நீங்கள் உங்களை விடுவிச்சுக்கலாம். எந்த மாதிரியான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்துட்டு உணவு தானம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்கிறது ரொம்பவே நல்லது. ஹனுமன் சாலிஷாவை வந்துட்டு படிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு ஆடியோவாக போட்டு கேட்கலாம். இந்த சனிக்கிழமை டேஸ் இருக்கு இல்லையா, அன்றைக்கி வந்துட்டு ஏழை இல்லாட்டி வீடு இல்லாதவங்களுக்கு போர்வைகள் இல்லாட்டி உங்களால் முடிஞ்ச துணி ஏதாவது இருந்தால் அதை வந்து தானம் பண்ணலாம். அசைவ உணவுகளை வந்துட்டு அன்றைக்கி தவிர்த்துடுங்க. நாய், காக்கை, பறவைகளுக்கு வந்துட்டு அன்றைக்கி உணவு, தண்ணீர் கொடுக்கறது இன்னுமே சிறப்பு. முதியவர்களுக்கு இல்லாட்டி வீடு இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு சின்ன சின்ன தொண்டு உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுறது மூலயமா இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் உங்களை விடுவிச்சுக்கலாம். சரிங்களா? மிதுன ராசிக்காரர்களுக்கான sanipeyarchi பலன் பற்றி பார்த்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்களோட மிதுன ராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து எந்த ராசிக்கான பலன் வேணும் அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you all. Thank you. Srirama Jayam. Jai Sriram Anjaneya. நன்றி, வணக்கம்.